வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். வீடு மறு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நம்ம சேலம் கன்னங்குறிச்சிட்டங்க. ரெண்டு போர்ஷன் வீடுங்க. ஒரு பெட்ரூமு, ஹாலு, சமையல் ரூமுங்க. அதேமாரியே ம மாடியிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூமு, ஹாலு, சமையல் ரூமுங்க. ரெண்டு போர்ஷன் வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நம்ம சேலம் கன்னங்குறிச்சிக்கிட்டேங்க. வீட்டோட விலை நாற்பத்தஞ்சு லட்சங்க. மொத்த சதுரடி எட்நூறு சதுரடிங்க நிலம். அதில் ஆயிரத்தி இரநூறு சதுரடியில் பில்டிங் கட்டியிருக்கிறாங்க. தெற்கில் கிழக்க பார்த்த மாதிரி இருக்குதுங்க. இந்த வீடை நீங்கள் நேரில் பார்க்கணும், இல்லை வீட்டோட ஓனர்கிட்ட நீங்கள் விலை பேசணும் அப்படின்னா அந்த ஸ்டிப்பில் இருக்கிற மொபைல் நம்பர் கால் பண்ணுங்கள். அவர் வீடு கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பார். வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லீகல் செக் பண்ணிக்கிங்க. டைரெக்டாக வீட்டோட ஓனர்கிட்ட உட்கார வைப்பார். நீங்கள் அவர்கிட்ட விலையை பேசி முடிச்சிக்கலாங்க. நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணி ஒரு லைக் பண்ணிக்கிங்க. இந்த வீடை பார்க்கணும்னா அந்த ஸ்டிப்பில் பாருங்கள், மொபைல் நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வீட்டோட விலை நாற்பத்தஞ்சு லட்சங்க. வீடு வந்து பாருங்கள். வாடிக்கையாளருக்கு நன்றி.